ஹாய் ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம TET paper one and paper two ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வந்து வரலாறுலேருந்து ஒரு முக்கியமான வினாக்கள்னு சொல்லி ஒரு ஆயிரம் வினாக்கள் வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து முன்னாடி நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். ஸோ இன்றைக்கி வந்து பார்ட் வந்து எட்டாவது பார்ட்டுப்பா. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா முந்நூற்றி ஐம்பது கொஷின்ஸ் வந்து பார்த்துட்டோம். ஸோ பார்க்கல அப்படின்னா நம்ம சேனலில் வந்து பிளேலிஸ்ட்டில் வந்து தௌசண்ட் கொஷின்ஸ்னு மென்ஷன் பண்ணியிருக்கோம், வரலாறு தௌசண்ட் கொஷின்ஸ்னு. டேரெக்டாக ஓப்பன் பண்ணி டெஸ்ட்டை ரைட் பண்ணிக்கோங்க. சரி, உங்களுக்கு study material எது தேவைப்பட்டது அப்படின்னா நாங்கள் மேலேயே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். இப்போ வெறும் ஃபோர் டபுள் நைனுக்கு வெறும் ஃபோர் டபுள் நைனுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல் பிடிஎஃப்மே நம்ம கொடுத்துட்ருக்கோம். பேப்பர் ஒன்று அப்படின்னா நீங்கள் செப்பரேட்டாக வாங்கிக்கலாம். பேப்பர் டூன்னு உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட் மேஜரும் நீங்கள் சொல்லி வாங்கிக்கலாம். With previous year question and answers எல்லாமே சேர்த்தியே நம்ம ஃபோர் டபுள் நைனுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? வேணுங்கிறவங்க மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டுட்டு வாங்கிக்கோங்க. இது வந்து லிமிடெட் ஆஃபர் தான். முந்நூற்றி ஐம்பத்தி ஓராவது கேள்வி, கிழக்கின் ரஃபேல் கிழக்கின் ரஃபேல் என அழைக்கப்படுபவர் யார்? கிழக்கின் ரஃபேல் என அழைக்கப்படுபவர் மீர் சையது அலி. ஆப்ஷன் டி மீர் சையது அலி அவர்கள். முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, அக்பர் பிறந்த இடம் அக்பர் பிறந்த இடம். So answer Amarakottai. Option D Amarakottai. So இதில் ரொம்ப முக்கியமான கேள்வி நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பாருங்கள். அக்பர் அவர்கள் சித்தூரை கைப்பற்றிய ஆண்டு அக்பர் சித்தூரை கைப்பற்றிய ஆண்டு கிபி ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி எட்டு. ஸோ அதே அக்பர் அவர்கள் ரதாம்பூரை, சரிங்களா, ராந்தாம்பூரை வந்து கைப்பற்றிய ஆண்டு கிபி ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒன்பது. சித்தூர்னா ஆயிரத்தி ஐநூ ஐநூற்றி அறுபத்தி எட்டுப்பா. ரதாம்பூர் அப்படின்னா ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒன்பதில் கைப்பற்றினார். ஜிசியா வரியை ஜிசியா வரியை நீக்கியவர் யார் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா அக்பர் அவர்கள் தான். அக்பர் யாரை காபூலின் ஆளுநராக நியமித்தார்? அக்பர் அவர்கள் யாரை வந்து காபூலின் ஆளுநராக நியமித்தார் அப்படின்னா ராஜா மான்சிங் அவர்களை ராஜா மான்சிங் அவர்களை. ஸோ முந்நூற்றி ஐம்பத்தி மூணாவது கேள்வி, அமிர்தசரஸ் பகுதியை அக்பர் யாருக்கு பரிசாக வழங்கினார்? அமிர்தசரஸ் பகுதியை வந்து அக்பர் அவர்கள் வந்து யாரை வந்து யாருக்கு வந்து பரிசாக வழங்கினார்னு கேட்டிருக்காங்க. So answer Guru Ramdas. Option D Guru ராம்தாஸுக்கு வந்து பரிசாக வழங்கினார். முந்நூற்றி ஐம்பத்தி நான்காவது கேள்வி பொறுத்துக, அக்பரின் அவையை அலங்கரித்த இசை மேதை யாருப்பா? அக்பரின் அவையை அலங்கரித்த இசை மேதை. So answer Tansen. அக்பரின் அவையை அலங்கரித்த ஓவியர் யார்? இசை மேதை வந்து தான்சேன், ஓவியர் வந்து தஷ்வந்த். சரிங்களா? அக்பரின் இராணுவ அமைச்சர் யாருன்னா ராஜா மான்சிங். ஸோ நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷின். சரிங்களா? இசை மேதை யாருன்னா தான்சேன் அவர்கள், ஓவியர் வந்து தஷ்வந்த், இராணுவ அமைச்சர் அக்பரோட இராணுவ அமைச்சர் யாருன்னா ராஜா மான்சிங் அவர்கள். ஸோ இதுக்கான ஆன்சர் என்னப்பா? மூணு ஒன்று ரெண்டு. ஆப்ஷன் டி மூணு ஒன்று ரெண்டு தான் சரி. முந்நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது கேள்வி, பாகவத புராணத்தை பாகவத புராணத்தை பெர்சிய மொழியில் மொழிபெயர்த்தவர் யார்? ஸோ இந்த ஹிஸ்ட்ரியில் வர நூல்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? பாகவதார புராணத்தை பெர்சிய மொழியில் மொழிபெயர்த்தவர் யார்? So answer Raja Todarmal sorry Todarmal Raja Todarmal அவர்கள்.
முந்நூற்றி ஐம்பத்தி ஆறாவது கேள்வி, ராமாயணம் மற்றும் மகாபாரதத்தை பாரசீக மொழியில் மொழிபெயர்த்தவர் யார்? ராமாயணம் மற்றும் மகாபாரதத்தை பாரசீக மொழியில் மொழிபெயர்த்தவர் யார்? Answer Abul Faizi. Option C Abul Faizi. முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு, தவறுபடா தவறுபடா ஆணையினை பிரகடனப்படுத்தியவர் யார்? தவறுபடா ஆணையினை பிரகடனப்படுத்தியவர் யார்? Answer Akbar. Option C Akbar அவர்கள். முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு, அக்பரின் இராணுவ நிர்வாக முறையின் பெயர் என்ன? ஸோ அக்பர் அவர்களோட இராணுவ அரசர் யாருன்னு பார்த்தோம். ஸோ அதை வந்து நிர்வாக முறையின் பெயர் என்ன அப்படின்னு சொல்லி சொல்லணும். சரிங்களா? ஸோ சொல்லுங்க பார்க்கலாம். ஸோ ஆன்சர் மன்சப்தாரி முறை. ஆப்ஷன் சி மன்சப்தாரி முறை. ஸோ முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து நோட் பண்ணிக்கோங்க. அக்பர் ஆட்சியின் போது தனது நாட்டை எத்தனை சுபாக்களாக பிரித்தார்? அக்பர் அவர்கள் ஆட்சியின் போது தன்னுடைய நாட்டை வந்து எத்தனை சுபாக்களாக பிரித்தார் அப்படின்னா பதினைந்து பிரிவாக பிரித்தார். சரிங்களா? அதே வந்து குஜராத் வெற்றியின் நினைவாக பதேப்பூர் சிங்கிரி நகரை வந்து நிறுவியவர் வந்து அக்பர் அவர்கள் தான். சரிங்களா? குஜராத் வெற்றியின் நினைவாக பதேப்பூர் சி சிக்ரியை வந்து சிக்ரி நகரை வந்து நிறுவியவர் யார் அப்படின்னா அக்பர் அவர்கள் தான். முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது, உலகின் ஒளி என அழைக்கப்பட்டவர் யார்? உலகின் ஒளி என அழைக்கப்பட்டவர் ஆன்சர் நூர்ஜஹான் அவர்கள். ஆப்ஷன் ஏ நூர்ஜஹான் அவர்கள். ஸோ என்ன இன்னொரு இன்னொரு முக்கியமான பேர் என்ன அப்படின்னா அரண்மனையின் ஒளின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? உலகின் ஒளி இல்லைன்னா அரண்மனையின் ஒளி அப்படின்னு சொல்லி சொன்னவர் யார்? சரி அப்படின்னு அழைக்கிறவர் யார் அப்படின்னா நூர்ஜஹான் அவர்களை தான் அப்படி சொல்லுவாங்க. சரிங்களா? உலகின் ஒளி மற்றும் அரண்மனையின் ஒளி. முந்நூற்றி அறுபதாவது கேள்வி, குரு அர்ஜுன் சிங்கை தூக்கிலிடும்படி உத்தரவிட்ட முகலாய மன்னர் யார்? குரு அர்ஜுன் சிங்கை வந்து தூக்கிலிடும்படி உத்தரவிட்ட முகலாய மன்னர் யார்? Answer Jahangir. Option A Jahangir அவர்கள். முன்னூற்றி அறுபத்தி ஒன்று, உலகினை வெல்பவர் அல்லது உலகை படிப்பவர் என அழைக்கப்பட்டவர் யார்? உலகினை வெல்பவர் அல்லது உலகை படிப்பவர் என அழைக்கப்பட்டவர் யார்? Answer Jahangir. Option A Jahangir அவர்கள். முன்னூற்றி அறுபத்தி ரெண்டு, நீதி சங்கிலி மணி என்னும் புதிய நிதி வழ சரி நீதி வழங்கும் முறையை யமுனை நதிக்கரையில் அறிமுகப்படுத்தியவர் யார்? நீதி சங்கிலி மணி என்னும் புதிய நீதி வழங்கும் முறையை வந்து யமுனை நதியில் சரிங்களா நதிக்கரையில் அறிமுகப்படுத்தியவர் யார் கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் ஜஹாங்கீர் தான். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம், ப்ரீவியஸில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? முந்நூற்றி அறுபத்தி மூணு, ஷாலிமர் மற்றும் நிஷாத் என்ற பூந்தோட்டங்களை ஸ்ரீநகரில் உருவாக்கியவர் யார்? ஷாலிமர் மற்றும் நிஷாத் என்ற பூந்தோட்டங்களை வந்து ஸ்ரீநகரில் உருவாக்கியவர் யார்? ஆன்சர் ஜஹாங்கீர் அவர்கள். முன்னூற்றி அறுபத்தி நான்கு, அக்பரால் கைப்பற்ற முடியாத காங்க்ரா கோட்டையை கைப்பற்றியவர் யார்? அக்பரால் கைப்பற்ற முடியாத காங்க்ரா கோட்டையை வந்து கைப்பற்றியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. So answer Jahangir. Option C Jahangir அவர்கள்.
இதோட முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து பாருங்க. யாருடைய ஆட்சிக்காலம் முகலாயர்களின் பொற்காலம் என அழைக்கப்பட்டது கேட்டாங்கன்னா ஜ ஷாஜகான் தான்ப்பா. ஷாஜகான் அவருடைய ஆட்சிக்காலம் வந்து முகலாயர்களின் பொற்காலம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ முந்நூற்றி அறுபத்தி ஐந்து முகலாய மாமன்னர்களின் கடைசி அரசர் யார்ப்பா? முகலாய மாமன்னர்களின் கடைசி அரசர் ஆன்சர் அவுரங்கசீப் அவர்கள். ஆப்ஷன் சி அவுரங்கசீப் அவர்கள். ஸோ நம்ம ஹிஸ்ட்ரி கொஷின்ஸை பொறுத்த வரைக்கும் சிந்து சமவெளி, குப்தர்கள், மராத்தியர்கள், டெல்லி சுல்தானியம், அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா விஜயநகர பேரரசு. இந்த அஞ்சு டாப்பிக்லேருந்து கண்டிப்பாக வந்து கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு கேட்டுக்கிட்டே இருக்காங்க ரிப்பீட்டாக. இந்த அஞ்சு டாப்பிக்லேருந்து கண்டிப்பாக அஞ்சு கொஷின்ஸ் வந்துடும். சரிங்களா? ஸோ எந்த மாதிரி வேணால் கேட்கலாம். ஸோ அதையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. முந்நூற்றி அறுபத்தி ஆறு ஆலம்கீர், அதாவது உலகை கைப்பாட் சரி உலகை கைப்பற்றியவர் என்னும் இயற்பெயரை கொண்டவர் யார்? ஆலம்கீர் அப்படின்னா என்னப்பா? உலகை கைப்பற்றியவர்னு அர்த்தம். சரிங்களா? என்னும் இயற்பெயரை கொண்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. Answer Aurangzeb, option B Aurangzeb அவர்கள் தான். முந்நூற்றி அறுபத்தி ஏழு உயிர் வாழும் புனிதர் என அழைக்கப்படுபவர் யார்? உயிர் வாழும் புனிதர் என அழைக்கப்படுபவர் answer Aurangzeb, option B Aurangzeb அவர்கள். இதில் முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து பாருங்க. அவுரங்கசீப் என்ற நாடகத்தை எழுதியவர் யாருன்னு கூட கேட்கலாம். அவுரங்கசீப் அப்படிங்கிற ஒரு நாடகத்தை வந்து எழுதியவர் யாருன்னா இந்திரா பார்த்தசாரதி அவர்கள். இந்திரா பார்த்தசாரதி அவர்கள். முந்நூற்றி அறுபத்தி எட்டு ஒன்பதாவது சீக்கிய குரு தேஜ் பகதூரை கொலை செய்தவர் யார்? ஒன்பதாவது சீக்கிய குரு தேஜ் பகதூரை கொலை செய்தவர் யார்? ஆன்சர் அவுரங்கசீப் அவர்கள். ஸோ இதில் முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா இந்துக்களின் மீது மீண்டும் ஜிஸ்யா வரியை விதித்தவரும் யார்? இவர் தான். சரிங்களா? ஜிஸ்யா வரியை வந்து நம்ம முன்னாடி பார்த்தோம் அக்பர் அவர்கள் கொண்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த வரியை வந்து விதித்தவர் யார்? மறுபடியும் வந்து நம்ம இந்தியா இந்துக்கள் மீது வந்து விதித்தவர் யாருன்னா அவுரங்கசீப் அவர்கள் தான். முந்நூற்றி அறுபத்தி ஒன்பது முகலாய நிர்வாகத்திலிருந்து அதிகாரிகளின் பெயர்களை பொறுத்துக. ஸோ சொல்லுங்க, வக்கீல். வக்கீல்னா என்னப்பா சொல்லுவோம்? ஸோ அதாவது வந்து ஒவ்வொரு நிர்வாகத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த அதிகாரிகளுக்கும் ஒவ்வொரு பெயர்கள் இருக்குது. ஸோ அதை தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து புக்கில் வந்து பாக்ஸ் கொஷின்ஸில் கொடுத்துருப்பாங்க செப்பரேட்டாக. சரிங்களா? ஸோ இந்த புக்கில் வந்து வரலாறை பொறுத்த வரைக்கும் பாக்ஸ் கொஷின்ஸ் ரொம்ப ரொம்ப மஸ்ட்டாக நீங்கள் படிக்கணும். இல்லை உங்களுக்கு வந்து செப்பரேட்டாக பாக்ஸ் கொஷின்ஸ் வேணும் அப்படின்னா நம்மக்கிட்ட ஸ்டடி மெட்டீரியல் பிடிஎஃப்லாம் நாங்கள் செப்பரேட்டாக கொடுத்துட்ருக்கோம், நீங்கள் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். சரிங்களா? ஸோ வக்கீல்னா பிரதம மந்திரின்னு சொல்லி சொல்லுவாங்க. வஜீர் அல்லது திவான் அப்படின்னா வருவாய்த்துறை மற்றும் செலவுகள் அந்த துறையில் வருவாங்க. மீர் பாக்ஷி அப்படின்னா இராணுவத்துறை அமைச்சர். குவாஜி அப்படின்னா தலைமை நீதிபதி. சரிங்களா? ஸோ ஒவ்வொரு நிர்வாகத்துக்கும் ஒவ்வொரு பெயர்கள் இருந்தது. வக்கீல் அப்படின்னா பிரதம மந்திரின்னு சொல்லுவோம். வசீர் அல்லது திவான்னா வருவாய்த்துறை மற்றும் செலவுகள். மீர் பாக்ஷி அப்படின்னா இராணுவத்துறை அமைச்சர். குவாஜி அப்படின்னா தலைமை நீதிபதி. So answer one two three four தான். Option A one two three four தான் சரி. முந்நூற்றி எழுபதாவது கேள்வி, முகலாயர்களின் நிர்வாக முறையை சரியாக வரிசைப்படுத்துக. முகலாயர்களின் நிர்வாக முறையை சரியாக வரிசைப்படுத்துக. ஸோ ஃபர்ஸ்ட் என்னப்பா வரும்?
ஃபஸ்ட்டு பேரரசு, சுபா, சர்க்கார், பர்கானா, கிராமம். சரிங்களா? இந்த மாதிரி வந்து அவங்க இங்கே வம்சங்கள், நிர்வாக முறைகள் வந்து ஒவ்வொரு டெல்லி சுல்தானியமாகட்டும், முகலாயர்கள், மராத்தியர்கள் எது பார்த்தாலுமே வந்து வம்சங்கள் கேட்பாங்க. ஏறு வரிசை, கால வரிசைப்படுத்த சொல்லியெல்லாம் கேட்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி நிர்வாக முறைகளும் கேட்பாங்க, நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பேரரசு, சுபா, சர்க்கார், பர்கானா மற்றும் கிராமம். முந்நூற்றி எழுபத்தி ஒன்று, முகலாயர் காலத்தில் நீதிக்கு உதவியவர்கள் யார்? முகலாயர் காலத்தில் வந்து நீதிக்கு உதவியவர்கள் வந்து யார்? ஆன்சர் தலைமை காசி அவர்கள். முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு, உலக புகழ்பெற்ற தாஜ்மஹால் எந்த நதிக்கரையில் அமைந்துள்ளதுப்பா? புகழ்பெற்ற தாஜ்மஹால் வந்து எந்த நதிக்கரையில் அமைந்துள்ளது? யமுனை. Option A Yamuna. இதோட முக்கியமான பாயிண்ட் வந்து பாருங்க. தாஜ்மஹால் வந்து கட்ட தொடங்கப்பட்ட ஆண்டு வந்து கிபி ஆயிரத்தி அறுநூ அறுநூற்றி முப்பத்தி ஒன்று. அதே கட்டி முடிக்கப்பட்ட ஆண்டு வந்து அறுபத்தி சாரி ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு. ரெண்டு சரி கிட்டத்தட்ட அது எத்தனை வருஷம் ஆயிருக்குன்னு பாருங்க. ஆரம்பித்தது வந்து அறுநூற்றி முப்பத்தி ஒன்றில் ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஒன்றில் ஆரம்பித்து முடிக்கப்பட்டதை வந்து ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி மூணில் தான் முடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இருபது வருஷம் ஆயிருக்கு. சரிங்களா? அடுத்தது முந்நூற்றி எழுபத்தி மூணு, டெல்லியில் உள்ள மிகப்பெரிய ஜும்மா மசூதியை கட்டியவர் யார்? டெல்லியில் உள்ள மிகப்பெரிய ஜும்மா மசூதியை கட்டியவர் யார்? ஆன்சர் ஷாஜகான். முந்நூற்றி எழுபத்தி நான்கு, கட்டிடக்கலையின் தந்தை மற்றும் பொறியாளர் பேரரசன் என அழைக்கப்பட்டவர் யார்? கட்டிடக்கலையின் தந்தை மற்றும் பொறியாளர் பேரரசன் என அழைக்கப்பட்டவர் யார்? ஸோ ஆன்சர் ஷாஜகான் அவர்கள். ஸோ அடுத்து முந்நூற்றி எழுபத்தி ஐந்து, கோஹினூர் வைரத்தை எடுத்து சென்றவர் யார்? கோஹினூர் வைரத்தை எடுத்து சென்றவர் யார்? Answer Nadir Shah. Option A Nadir Shah. முந்நூற்றி எழுபத்தி ஆறு, சிவாஜியின் முடிசூட்டு விழா எக்கோட்டையில் நடைபெற்றது? ஸோ இந்த கொஷின்ஸ் வந்து ரொம்ப ரிப்பீட்டாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். சிவாஜி அவர்களுடைய முடிசூட்டு விழா எந்த கோட்டையில் நடைபெற்றதுப்பா? ரேகார் கோட்டை. ஆப்ஷன் பி ரேகார் கோட்டை. ஸோ இதில் முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து பாருங்க. சிவாஜியை அவுரங்கசீப் சிறையை வைத்த இடம் வந்து ஆக்ரா. சிவாஜி அவர்களை வந்து அவுரங்கசீப் அவர்கள் சிறை வைத்த இடம் வந்து ஆக்ரா. சிவாஜியை மலையெலி என அழைத்தவர் வந்து அவுரங்கசீப் அவர்கள். சிவாஜி வந்து மலையெலின்னு சொல்லி சொன்னவர் யாரு? அவுரங்கசீப் அவர்கள். சிவாஜியை தக்காணத்தின் புற்றுநோய் அப்படின்னு சொல்லி சொன்னவரும் யாரு? அவுரங்கசீப் தான். சரிங்களா? சிவாஜியை வந்து மலையெலி மற்றும் தக்காணத்தின் புற்றுநோய் அப்படின்னு சொன்னவர் யாரு? அவுரங்கசீப் அவர்கள் தான். முன்னூற்றி எழுபத்தி ஏழு, சுயராஜ்யம் என்று யாருடைய அரசு அழைக்கப்பட்டது? ஸோ யாருடைய அரசுல வந்து சுயராஜ்யம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கப்பா? ஆன்சர் சிவாஜி அவர்கள். ஆப்ஷன் பி சிவாஜி அவர்கள் அரசு தான் வந்து சுயராஜ்யம்னு சொல்லி சொன்னாங்க. முந்நூற்றி எழுபத்தி எட்டு, மராத்தியர்களின் எழுத்து முறை வந்து எப்படி இருந்தது? மராத்தியர்களின் எழுத்து முறை வந்து Answer Modi, option A Modi. அடுத்து முந்நூற்றி எழுபத்தி ஒன்பதாவது கேள்வி, சிவாஜி காலத்திய அஷ்டபிரதானின் பொறுப்புகளை வந்து சரியாக பொருத்த சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அஷ்டபிரதானின் பொறுப்புகள். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, பந்த் பிரதான், அதான் பேஷ்வான்னு சொல்லுவோம்ல. ஸோ யார் அப்படின்னா பிரதம அமைச்சர்ப்பா. பேஷ்வானா பிரதம அமைச்சர். அமத்யா அதான் மசிம்தானா நிதி அமைச்சர். சுர்னாவிஸ் சச்சிவ் அப்படின்னா செயலாளர், செயலர்னு சொல்லுவோம்ல. ஸோ அவங்க வாக்கிய நாவிஸ் அப்படின்னா உள்துறை அமைச்சர்ப்பா. ஸோ சரியாக தான் கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே பாக்ஸ் கொஷினில் வர்றது. சரிங்களா? பந்த் பிரதான் மே பேஷ்வானா பிரதம அமைச்சர், அமத்யா மசீம்தார்னா நிதி அமைச்சர், சுர்னாவிஸ் சச்சிவ் அப்படின்னா செயலர், வாக்கிய நாவிஸ் அப்படின்னா உள்துறை அமைச்சர். ஸோ இதுக்கான ஆன்சர்ஸ் வந்து ஒன் டூ த்ரீ ஃபோர் தான். ஸோ இங்கே இருக்க ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே இருக்கா, ஒன் டூ த்ரீ ஃபோர். முந்நூற்றி எண்பதாவது கேள்வி, மராத்திய குடும்பங்களை பகுதிகளுடன் பொறுத்துக. மராத்திய குடும்பங்களை பகுதிகளுடன் பொறுத்துக. ஸோ பாருங்க, கெய்வாட், கெய்வாட் என்னப்பா வரும்? கெய்வாட் என்ன? பரோடா. பான்ஸ்லே நாக்பூர், ஹோல்கார் வந்து இந்தூர், சிந்தி அல்லது சிந்தியா வந்து பார்த்திங்கன்னா குவாலியர், பேஷ்வா வந்து பூனே. சரிங்களா? ஸோ அதான் மராத்திய குடும்பங்கள் இவங்க எல்லாருமே. கெய்வாட்னா பரோடா, மா பான்ஸ்லேனா நாக்பூர், ஹோல்கார்னா இந்தூர், சிந்தி அல்லது சிந்தியானா குவாலியர், பேஷ்வானா பூனே. ஸோ அவங்க இருக்கிற பகுதிகள். சரிங்களா? ஸோ நோட் பண்ணிக்க, answer one two three four five தான்ப்பா. முந்நூற்றி எண்பத்தி ஒன்று, பேஷ்வாக்களின் வருவாய்த்துறை நிர்வாக அதிகாரி யார்? பேஷ்வா அவர்களுடைய வருவாய்த்துறை நிர்வாக அதிகாரிகள் வந்து யார்ப்பா? ஸோ யாரும் சொல்லுவோம்? ஸோ ஆன்சர் காம விஸ்தார், காம விஸ்தார். முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு, மூன்றாம் பானிபட்டு போர் நடைபெற்ற ஆண்டு. ஸோ இதுலேருந்து வர கொஷின்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த போர்கள் நடைபெற்ற ஆண்டுகள், அந்த போர் வந்து யாருக்கு இடையில நடைபெற்றது, அந்த போரில் வந்து யார் வந்து வெற்றி கண்டாங்க. ஸோ அந்த மாதிரி மூணு கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க எப்போவுமே இந்த போரை பற்றி படிக்கும்போது. சரிங்களா? ஸோ நோட் பண்ணிக்கோங்க. மூன்றாம் பானிபட்டு போர் நடைபெற்ற ஆண்டு. ஸோ ஆன்சர் கிபி ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு. ஸோ யாருக்கு இடையில் நடைபெற்றது? சரிங்களா? அந்த போர்க்காலம் வந்து யார் காலத்தில் நடைபெற்றது அப்படின்னா பாலாஜி பாஜிராவ் அவர்கள் காலத்தில் நடைபெற்றது. மூன்றாம் பானிபட்டு போர் வந்து யாருடைய காலத்தில் நடைபெற்றதுன்னு கேட்டாங்க அப்படின்னா பாலாஜி பாஜிராவ் அவர்களுடைய காலத்தில் நடைபெற்றது. இதே முதல் பானிபட்டு போர் பாபர் வெற்றி பெற காரணமாக போர் முறைகளில் தவறானது எது? சரி, முதல் பானிபட்டு போரில் வந்து பா பாபர் அவர்கள் வெற்றி பெற காரணமான போர் முறைகளில் வந்து தவறானது எது? போர் முறை நடந்திருக்குமல்லப்பா. ஸோ அந்த போர் முறைகளை வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஒன்று வந்து தவறாக கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? சொல்லுங்கள். ஸோ ஆன்சர் சேத் வராது. சரிங்களா? ஸோ இதில் வரும்னா துலுக்மா, ரூப் ரூமி எல்லாமே இருக்குது. ஸோ இது வந்து சேத் அப்படிங்கிறது வந்து வராது. சரிங்களா? மூன்றாம் பானிபட்டு சரி முதல் பானிபட்டு போர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெற்றி பெற்ற மன்னர் வந்து பாபர் அவர்கள் தான். சரிங்களா? இதில் வந்து இந்தியாவில் எந்த போர்ல வந்து பீரங்கி முதன் முதலே பயன்படுத்தப்பட்டதுன்னா இந்த முதல் பானிபட்டு போரில் தான். முதல் பானிபட்டில் போரில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பீரங்கி முறை வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக பயன்படுத்தப்பட்டது. இந்த போரில் வந்து வெற்றி கண்டவர் வந்து பாபர் அவர்கள் தான். ஸோ இந்த பாபர் வந்து வெற்றி பெற காரணமாக இருந்த வந்து அந்த போர் முறைகள் வந்து என்னென்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா துலுக்மா மற்றும் ரூமி. சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து முந்நூற்றி எண்பத்தி நான்கு, இரண்டாம் பானிபட்டு போர் நடைபெற்ற ஆண்டு. இரண்டாம் பானிபட்டு போர் நடைபெற்ற ஆண்டு.
ஸோ ஆன்சர் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு, ஆப்ஷன் பி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு. ஸோ இரண்டாம் பானிபட்டு போர் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கிடையில் நடைபெற்றது அப்படின்னா அக்பர் மற்றும் ஹெமோ கடையில் வந்து நடைபெற்றது. ஸோ கிபி ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறில் நடைபெற்ற பானிபட் போர் போர்க்களத்தில் வந்து ஹெமுவை தோற்கடித்த தோற்கடித்து கொன்றவர் யாருன்னா பைரம் கான் அவர்கள். சரிங்களா? அக்பருக்கும் ஹெமு கடையில் வந்து இந்த போர் வந்து நடைபெற்றது. இதில் வந்து ஹெமு வந்து கொன்றவர் யார்? ஸோ இந்த இந்த போர்க்களத்துலன்னு கேட்டாங்கன்னா பைரம் கான் அவர்கள் தான். நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து முந்நூற்றி எண்பத்தி ஐந்து பாலாஜி பாஜிராவ் பிறந்த இடம் வந்து எது? Answer Pune, option D Pune. முந்நூற்றி எண்பத்தி ஆறு மராத்தியத்தை ஆட்சி செய்த அரசர்களின் காலவரிசையை ஏறு வரிசைப்படுத்துக. மராத்தியர்கள் ஆட்சி செய்த அரசர்களோட காலத்தை வந்து வ காலவரிசையை வந்து பார்த்திங்கன்னா ஏறு வரிசையில் சொல்லியிருக்காங்க. ஸோ பாருங்கள். ஸோ ஆன்சர் சிவாஜி, முதலாம் பாஜிராவ், பாலாஜி பாஜிராவ், இரண்டாம் பாஜிராவ். சரிங்களா? ஏறு வரிசையில் தான் கேட்டிருக்காங்க. சிவாஜி, முதலாம் பாஜிராவ், பாலாஜி பாஜிராவ், இரண்டாம் பாஜிராவ். சரிங்களா? ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் வந்து சரி. அடுத்து முந்நூற்றி எண்பத்தி ஏழு இரண்டாம் பாஜிராவ் காலத்தில் நடைபெற்ற போர்களில் சரியானது எது? இரண்டாம் பாஜிராவ் அவர்கள் காலத்தில் நடைபெற்ற போர்கள் வந்து எது என்னென்ன போர்ப்பா நடைபெற்றது? ஸோ இவர் காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாம் மராத்திய போர் வந்து நடைபெற்றது ஆயிரத்தி எட்நூற்றி மூணு. மூன்றாம் மராத்திய போர் ஆயிரத்தி எட்நூற்றி பதினெட்டில் நடைபெற்றது. இந்த பானிபட் போர் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் பா பாஜிராவ் காலத்தில் நடைபெறலை. சரிங்களா? ஸோ நம்ம ஆல்ரெடி பார்த்தோம்ல. ஸோ இப்போ வந்து இரண்டாம் பாஜிராவ் அவர்கள் காலத்தில் நடைபெற்ற போர்கள் எது எது அப்படின்னா இரண்டாம் மராத்திய போர், மூன்றாம் மராத்திய போர். அதோட ஆண்டுகள் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி ஒன்று மற்றும் நான்கு மட்டும்தான் சரி. முந்நூற்றி எண்பத்தி எட்டு விஷ்ணு சித்தர் என்று அழைக்கப்படுபவர் யார்? விஷ்ணு சித்தர் என்று அழைக்கப்படுபவர் யார்? So answer Periyazhwar, option C Periyazhwar அவர்கள். ஸோ அடுத்தது முக்கியமான பாயிண்ட்ஸ் நோட் பண்ணிக்கோங்க. பெரியாழ்வார் அவர்களின் வ வளர்ப்பு மகள் வந்து யாருன்னு கேட்டாங்கன்னா ஆண்டாள் அவர்கள். பெரியாழ்வார் எக்கோவில் உள்ள துளசி தோட்டத்தில் ஆண்டாளை கண்டெடுத்தார். ஸோ அதான் பெரியாழ்வார் அவர்களுடைய வளர்ப்பு மகள் வந்து ஆண்டாள் அவர்கள். ஸோ அந்த துளசி தோட்டத்தில் தான் இருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா ஆண்டாள் அவர்களை வந்து கண்டெடுத்தார் பெரியாழ்வார் அவர்கள். அது எந்த கோவில் துளசி தோட்டம்னு கேட்டிருக்காங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர்ப்பா, திருவில்லிபுத்தூர்னு சொல்லுவோம்ல, ஸ்ரீவில்லிபுத்தூர். திருப்பாவை, திருப்பாவைனா கிருஷ்ணனை அடையும் வழின்னு சொல்லுவோம். சரிங்க. திருப்பாவை என்ற கவிதை நூலை இயற்றியவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆண்டாள் அவர்கள் தான். திருப்பாவை அப்படின்னா கிருஷ்ணனை அடையும் வழி. அதே நாச்சியார் திருமொழி, நாச்சியார் திருமொழினா பெண்ணின் புனித பாடல்கள்னு அர்த்தம். சரிங்களா? அதோட பொருள் நாச்சியார் திருமொழி என்ற கவிதை நூலை இயற்றியவர் வந்து ஆண்டாள் அவர்கள் தான். ஸோ அதோட பொருளும் தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஒவ்வொரு நூலோட அந்த பொருளும் தெரிஞ்சிருக்கணும். முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது சமய பெரியோர்கள் பிறந்த இடங்களை சரியாக பொறுத்துக. சமய பெரியோர்கள் பிறந்த இடங்களை சரியாக பொறுத்துக. ஆதிசங்கரர் வந்து காலடி கேரளா, ராமானுஜர் வந்து ஸ்ரீபெரும்புதூர் தமிழ்நாடு, மத்வாச்சாரியார் வந்து கல்யாணபுரம் கர்நாடகா. ஸோ அடுத்து குருநானக் வந்து பார்த்தீங்கன்னா தாழ்வண்டி, ஸோ அதாவது லாகூரில். சரிங்களா? ஆதிசங்கரர் வந்து காலடி கேரளா, ராமானுஜர் ஸ்ரீபெரும்புதூர் தமிழ்நாடு, மத்வாச்சாரியார் வந்து கல்யாணபுரம் கர்நாடகா, குருநானக் வந்து தாழ்வண்டி லாகூர். ஸோ இதுக்கான ஆன்சர் ரிவர்ஸில் இருக்குது. ஸோ நாலு மூணு ரெண்டு ஒன்று ஆப்ஷன் சி நாலு மூணு ரெண்டு ஒன்று தான் சரி. முந்நூற்றி தொண்ணூறாவது கேள்வி வந்து பாருங்கள்.
சமய பெரியோர்களை அவர்கள் பின்பற்றிய தத்துவங்களுடன் பொறுத்துக. ஸோ அது இப்போ வந்து இடங்கள் பிறந்த ஊர் பார்த்தோம். ஸோ அடுத்து அவங்களோட தத்துவங்கள் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ சொல்லுங்கள், ஆதிசங்கர் அவர்களுடைய தத்துவங்கள் என்னென்ன? ஆன்சர் அத்வயம், அத்வைதம். சரிங்களா? அடுத்து ராமானுஜர் வந்து விசிஸ் விசிஷ்டத்வயம், மத்வாச்சாரியம் வந்து துவைதம், ஸ்ரீ காந்தாச்சாரியர் வந்து பார்த்திங்கன்னா சிவாத்வைதம், சிவாத்வைதம். சரிங்களா? ஆதிசங்கரர் வந்து அத்வைதம், ராமானுஜர் வந்து விசிஷ்டத்வயம், மத்வாச்சாரியர் வந்து துவைதம், ஸ்ரீ காந்தாச்சாரியர் வந்து பார்த்திங்கன்னா சிவாத்வைதம். சரிங்களா? ஸோ ஆன்சர் வந்து ரெண்டு நாலு ஒன்று மூணு, ஆப்ஷன் டி ரெண்டு நாலு ஒன்று மூணு தான் சரி. முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று, வாரணாசி இருப்பிடமாக கொண்ட ராமானந்தரின் சீடன் யார்? ஸோ வாரணாசி இருப்பிடமாக கொண்ட ராமானந்தரின் சீடர் யார்? Answer Kabir, option B Kabir அவர்கள். முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, அல்லாவும் ராமனும் ஒரே கடவுளின் வேறு வேறு பெயர்கள் என்று கூறியவர் யார்? அல்லாவும் ராமனும் ஒரே கடவுளின் வேறு வேறு பெயர்கள் என்று கூறியவர் யார்? ஸோ பார்த்தாலே தெரியுது யாரு? கபீர் அவர்கள், ஆப்ஷன் பி கபீர். சரி, முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து பாருங்க. கடவுள் வடிவமற்றவர் என்று போதித்தவர் வந்து குருநானக் அவர்கள். சரிங்களா? கடவுள் வந்து வடிவமற்றவர் அப்படின்னு சொல்லி சொன்னவர் யாரு? குருநானக் அவர்கள். சீக்கியர்களின் முதல் குருவாக கருதப்படுவர் யாருன்னு கேட்டாங்கனால யாரு? குருநானக் அவர்கள் தான். சீக்கியர்களின் முதல் குரு அவர் தான். சீக்கியர்களின் புனித நூல் வந்து எதுனா குரு கிராந்த் சாஹிப். குரு கிராந்த் சாஹிப் நோட் பண்ணிக்க. சீக்கியர்களின் புனித நூல் பெயர் எது அப்படின்னா குரு கிராந்த் சாஹிப். முன்னூற்றி தொண்ணூற்றி மூணு, தாராசுரம் கோவிலை கட்டியவர் யார்? தாராசுரம் கோவிலை கட்டியவர் யார்? ஆன்சர் இரண்டாம் ராஜராஜன், ஆப்ஷன் ஏ இரண்டாம் ராஜராஜன் அவர்கள். முன்னூற்றி தொண்ணூற்றி நான்கு, தென்னிந்தியாவில் உள்ள மிக பழமையான கட்டுமான கோவில் எது? தென்னிந்தியாவில் உள்ள மிக பழமையான கட்டுமான கோவில் எது? ஸோ ஆன்சர் கடற்கரை கோவில், ஆப்ஷன் ஏ கடற்கரை கோவில். முந்நூற்றி தொண்ணூற்றி ஐந்து, முற்கால சோழர் கட்டடக்கலையின் சிறப்பம்சம் யாது? முற்கால சோழர் அவர்களின் கட்டடக்கலையில் உள்ள சிறப்பம்சம் என்னப்பா? ஸோ அவங்களுடைய விமானங்கள் தான், ஆப்ஷன் பி விமானங்கள் தான் அவங்களுடைய சிறப்பம்சமாக இருந்தது. ஸோ அதே வந்து பாருங்க இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸு. வைகுண்ட பெருமாள் கோவிலை கட்டியவர் யார் அப்படின்னா இரண்டாம் நந்திவர்மன் பா. வைகுண்ட பெருமாள் கோயிலை கட்டியவர் வந்து இரண்டாம் நந்திவர்மன். கழுகுமலை குகை கோயிலை உருவாக்கிய பாண்டிய மன்னன் யாருன்னு கேட்டாங்கன்னா பராந்தக நெடுஞ்சடையன். சரிங்களா? ஸோ இதெல்லாம் முக்கியமான கொஷின்ப்பா. வைகுண்ட பெருமாள் கோயிலை கட்டிய இரண்டாம் நந்திவர்மன். கழுகுமலை குகை கோயிலை வந்து உருவாக்கிய பாண்டிய மன்னன் சொல்லிட்டாங்க, பாண்டிய மன்னன்னு சொல்லிட்டாங்க, யாருன்னா பராந்தக நெடுஞ்சடையன். முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு, கீழக்குயில்குடி கிராமம் எம்மாவட்டத்தில் அமைந்துள்ளது? கீழ கீழக்குயில்குடி கிராமம் வந்து எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? மதுரை, ஆப்ஷன் பி மதுரை மாவட்டம். முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு, நாகப்பட்டினத்தில் பௌத்தத்தை ஆதரித்தவர்கள் யார்? நாகப்பட்டினத்தில் வந்து பௌத்தத்தை ஆதரித்தவர்கள் யார்? ஆன்சர் சோழர்கள், ஆப்ஷன் ஏ சோழர்கள்.
ஸோ அடுத்து வந்து பாருங்கள். ஸோ எகைன் நான் ரிமெம்பர் பண்ணிக்கிறேன். ஸோ உங்களுக்கு study material line by line questions பிடிஎஃபாக உங்களுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம் நான் சொல்லியிருந்தேன். உங்களுக்கு Box Q&A, previous எல்லா கொஷின் அண்ட் ஆன்சர்ஸு, நம்ம புக்கில் இருக்கிற ஃபுல் டீட்டெயிலாக line by line எடுத்த கொஷின் அண்ட் ஆன்சர்ஸ் வந்து சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரைக்குமே சேர்த்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். தமிழ், சோசியல் சயின்ஸ் உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். ஸோ இப்போ வந்து வெறும் ஃபோர் டபுள் நைனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து காம்போ ஆஃபர் கொடுத்துருக்கோம். மேலே வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டுட்டு வாங்கிக்கங்க. இது லிமிடெட் ஆஃபர் தான், எப்போ வேணால் ஆஃபர் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். சரிங்களா? முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு விகாரா என்பது எம்மொழி சொல்? விகாரா என்பது எந்த மொழி சொல்? ஆன்சர் சமஸ்கிருதம். முன்னூற்றி தொண்ணூற்றி ஒன்பது சமணத்தின் அகமங்கள் இல்லாத இலக்கியங்களில் இடம்பெற்றுள்ள நூல்களின் எண்ணிக்கை. சமணத்தின் அகமங்கள் இல்லாத இலக்கியங்களில் இலக்கியங்களை இடம்பெற்றுள்ள நூல்களின் எண்ணிக்கை. ஸோ எத்தனை நூல்கள்? எண்பத்தி நான்கு நூல்கள். ஸோ லாஸ்ட் கொஷின் நானூறாவது கேள்வி. சமண சமயத்தை நிறுவியவர் யார்? சமண சமயத்தை நிறுவியவர் யார்? ரிஷபதேவர். ஆப்ஷன் ஏ ரிஷபதேவர். கல்பசூத்திரா, கல்ப சூத்திரா அதாவது ஜைன சரிதான்னு சொல்லுவாங்க. இன்னும் சமண நூலை எழுதியவர் வந்து பத்ரகுரு. ஸோ இது வந்து ப்ரீவியஸில் கேட்ட கொஸ்டின் தான். சரிங்களா? ஜைன சரிதான்னு சொல்லுவாங்க, கல்பசூத்திரான்னு சொல்லி சொல்லுவோம். இந்த நூலை வந்து எழுதியவர் சமண நூல் வந்து இது. இந்த நூலை எழுதியவர் யாருன்னா பத்ரகுரு அவர்கள். சரிங்களா? ஸோ இன்னைக்கான ஐம்பது கேள்விகள் வந்து பார்த்துட்டோம். ஸோ இதோட வந்து ஃபோர் ஃபோர் ஹண்ட்ரட் கொஷின்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு தௌசண்ட் கொஷின்ஸில். ஸோ பேலன்ஸ் இருக்கிற கொஷின்ஸ் வந்து இன்னொரு ஃபைவ் பார்ட்ஸில் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. ஸோ இந்த மெட்டீரியல் உங்களுக்கு தேவைப்பட்டது, ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு வேணும், இல்லை டெஸ்ட் கொஷின்ஸ் வந்து வேணும் அப்படின்னா நீங்கள் மேலே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டுட்டு வாங்கிக்கலாம். ஸோ இப்போ ஆஃபர்லாம் வெறும் ஃபோர் டபுள் நைனுக்கு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? ஸோ வேணுங்கிறீங்க மேலே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், கேட்டுட்டு வாங்கிக்கங்க. Thank you.